அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய படுக்கைக்கு வந்தால் சொல்லுவார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வ சகானா வ கஃபானா வ ஆவானா ஃபகம் மிம்மன் லா காஃபிய லஹு வலா மூவிய. இந்த பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, எங்களுக்கு உணவு கொடுத்தான், எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணீரை கொடுத்தான், இது மட்டுமா எங்களுக்கு கொடுத்தான், எங்களுக்கு போதுமான அளவுக்கு எங்களுடைய தேவைகளுக்கு நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு போதுமான எல்லா வசதிகளையும் அல்லாஹ் செய்து கொடுத்தான், எங்களுக்கு இப்படி தங்குவதற்கான இடத்தையும் கொடுத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். எத்தனையோ பேர்கள் இருக்கிறாங்க, ஆனால் அவர்களுக்கு போதுமாக்கி வைப்பதற்கான அந்த தஞ்சமளிப்போ அல்லது அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு போதுமான வசதிகளோ இல்லாமல் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் இல்லத்தை குறித்து நினைவு கூறுவார்கள் அப்படிங்கிற செய்தியும், அதை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையாக சொல்லுவார்கள் என்ற செய்தியும் நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், இல்லம் எப்படி இருக்கணும், அந்த இல்லத்தை நாம் பெறுவதற்காக வேண்டிய அல்லாஹ்விடத்தில் எப்படியெல்லாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்காக எப்படி நன்றி செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை இந்த பிரார்த்தனையின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்தார்கள்.